ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி bakiyalashmi serial today episode என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, கோபி வந்து நேற்றே சொல்லிடுறாங்க வீ நான் விட்டுட்டு போகிறேன்ட்டு. இது வந்து எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கோபி இப்படி சொன்னோன்னே எல்லாத்துட்டையும் ஒப்பீனியன் கேட்காங்க. கோபியோட அம்மா என் பிள்ளை இப்படி தனியாக போகிறேன்னு சொல்கிறாரு, நீங்களாம் சொல்ல மாட்டீங்களான்னு. உடனே எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. அப்போ இனியாட்ட கேட்காங்க. இனியா சொல்கிறாங்க, எனக்கு என்ன வற்புறுத்துனா எனக்கு பிடிக்காது, அதை மாதிரி அவங்களும் நான் விருப்ப வற்புறுத்த விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. ஒன்று அமிர்தமும் ஜெனி அவங்க பின்னாடியே போயிடுறாங்க. அப்போ கோபியோட அம்மா, கோபி நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரூமில் வச்சுருக்காங்க. கோபி வந்து டல்லாயிடுறாங்க. இவ்வளோ நாள் நான் நல்ல கணவன் இல்லை, அப்புறம் நல்ல பிள்ளை இல்லைன்னு நீங்களும் சொல்லியிருக்கீங்க, ஆனால் இப்போ தான் தெரியுதே ஒரு நல்ல அப்பாவாகவும் நான் இல்லை அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிடுறாங்க. ஒன்று கோபியோட அம்மா, நம்ம நீ எங்கடா போகிற அப்படின்னு கேட்காங்க. உடனே கோபி சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்டோட கெஸ்ட் ஹவுஸ் அங்கே வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது, அங்கே நான் போகலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ என்னையும் ஒரு ஆசிரமத்தில் சேர்த்துட்டு நீ போயிரு அப்படின்னு கோபியோட அம்மா சொல்கிறாங்க. உடனே நான் இருக்கும்போது எதுக்குமா ஆசிரமம் அப்படின்னு கோபி சொல்லிடுறாங்க. அப்போ பார்த்து ஆகாஷோட அப்பா வந்துடுறாரு. குடிச்சிட்டு வந்து சண்டை போடுறாரு. கோபிக்கு வந்து இது யாருன்னு தெரியல. கோபியோட அம்மாவுக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, ஆனால் யாரும் ஞாபகம் இல்லை. அப்போ ஆகாஷோட அப்பா சொல்லிடுறாங்க, உன்னோட மூத்த பையனை கூப்பிடு, என் பையனை எப்படி அடிக்கலாம் அப்படின்னு கேட்டப்போ அப்போ தெரிஞ்சது ஆகாஷோட பையன்ட்டு. ஒன்று கொஞ்சம் க்ரௌடெலாம் கூடிடுறாங்க. ஒன்று ஆகாஷோட அப்பா கேட்காங்க, இந்த பொண்ணும் என் பையனும் லவ் பண்ணாங்க, இதனால் இவங்க வீடு இது எப்படி அடிக்கலாம், இது தப்பு தானே, நீங்கள் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி தெருவில் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பண்ணிடுறாங்க. ஒன்று பா அடுத்த நாள் பாக்யம் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடுறாங்க. ரெஸ்டாரண்ட்டு போய் செல்வி கிட்டே சொல்கிறாங்க, உன் ஹஸ்பண்ட் இங்கே வந்து இப்படிலாம் பேசுனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே செல்வி சொல்கிறாங்க, மன்னிச்சிருங்கக்கா, அந்த மனுஷன் அங்கே வந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாக்யா, பிரச்சனை இல்லை, அவங்களுக்கும் வருத்தம் இருக்கும்ல அப்படின்னு சொல்லி இந்த எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.